ஏன்னா அவர் வந்து ஒரு தப்பான கமெண்ட் ஒண்ணு வச்சாரு. என்னன்னா அந்த பொண்ணுக்கு வந்து she has her own problem. அத வந்து அவரு ஜெனரலைஸ் நார்மலைஸ் பண்ற மாதிரி பேசுறது பைத்தியக்காரத்தனம்.
எஸ்.
அது வந்து அவர் அப்படி பேசியிருக்கவே கூடாது.
இப்படிதான் போனாட்டி ஏதோ ஒண்ணு சொல்லி மாட்டினாரு. இப்போ இது ரொம்ப சீரியஸா வந்து
என்னமோ சாதாரணமா சொல்றாரு. அத one who is going through that they knows what it is. அத ஒரு ஜஸ்ட் லைக் தட்டா ஒரு மென் வந்து நேஷனல் ஷோல என்ன எல்லா மாசமும் வர்றது தானே அப்படின்னு என்னமோ எங்க ஏரியால விக்கிறது தானேன்ற மாதிரி சொல்றாரு. புரியல.
Yeah.
That is something a kind of a most sensitive. It's not a kind of subject, it's a kind of emotion and a physical pain every woman goes through. அது வந்து அது மாதிரி இருக்க இரிட்டேட்டிவான மைண்ட் செட்ல ரொம்ப இரிட்டேஷனா ஒரு பொண்ணுக்கு வந்து அவங்களுக்கு கம்ஃபர்ட் இல்லாத ஒரு மேட்டர் திருப்பி திருப்பி பாருக்கு நடக்கும் பொழுது பாரு வாஸ் டோட்டலி ஒரு மாதிரி ஒன்ஸ். இதுல வந்து ஒரு 2-3 பேர் அந்த பொண்ணு உண்மையாவே அக்கறையா பேம்பர் பண்ணா பரவாயில்ல. கமருதீனை தவிர வேற யாரும் இல்ல. கமருதீனே என்ன ஆங்கிள் பண்றான்னு எனக்கு தெரியல. அது ஒரு ஜென்யூனஸ் வேணும்ல. இந்த அது ஓரளவுக்கு நான் திவாகர்ட்ட பார்த்தேன். பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு மாதிரி திவாகர் வந்து பாரு கவலைப்படாத பாரு, அது ஒண்ணு இல்ல பாரு, நீ ரொம்ப அவன் மோட்டிவேட்டடா தான் பேசுவான்.
அட்லீஸ்ட் ஒரே முகமா இருக்கும். கமருதீன் வந்து சிரிக்கிறாரு, அதே ஃபன் பண்றாரு, திருப்பி வந்து ஆறுதல் சொல்றாரு.
அதாவது எப்படின்னா இந்த இடத்துல இந்த மாதிரியான விஷயங்கள் பேசும்பொழுது ஒரு பொண்ணு அழுதுகிட்டு பேசும்பொழுது அந்த இடத்த வந்து we can't easily just deny because of அவங்க டிஸ்கம்ஃபர்டா ஃபீல் பண்றது. நம்ம பாருவை பல இடத்துல அனாய்டா பார்த்ததுனால அதை அப்படி கொண்டு போயிட முடியாது. பாரு காட் சம் பாயிண்ட்ஸ், அது அவங்க கம்ஃபர்டபுளா இல்ல.
ஸோ
சி அவங்க வந்து ஒருவேளை இப்படி எழுதி பார்ப்போம், இதை ஒருவேளை சாண்ட்ராவை வந்து வேற யாருக்காவது எழுதி இருந்தா, அமித் கல்யாணம் ஆனவர், பார்வதி கல்யாணம் ஆகாத பொண்ணு, சாண்ட்ரா கல்யாணம் ஆனவங்க, இல்ல கனி கல்யாணம் ஆனவங்க, இவங்க ரெண்டு பேர்ல யாரையாச்சும் இன்னொரு பையனை வச்சு எழுதியிருந்தா அது எவ்வளவு தப்பா போயிருக்கும். கனியை வந்து இப்படி யாரோ ஒருத்தங்க எழுதி இருந்தாங்கன்னா எஃப்ஜேவை வச்சு எழுதியிருக்காங்க. இப்ப எஃப்ஜேவை வச்சு அந்த ஒரு வீடியோ பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. எழுதியிருந்தா அது எவ்வளவு இருக்கும். நம்ம எல்லா ஆங்கிள்லயும் பார்க்கணும்ல. Just like that we can't because of Parvathy can't take it for கிராண்டட்ல.